Hi friends, welcome to Cotton Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது டை அண்ட் டை நைட்டி பார்க்க போகிறோம். இவ்வளோ நம்ம வந்து எக்ஸல் ஜிப்பு மாடல் பார்த்தோம். இப்போ வந்து இதில் டைட்டானிக் மாடல் வந்திருக்குது. கை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். டபுள் எக்ஸல் சைஸு. நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது இதில் வந்து ஃபோர் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கான்ட்ராஸ்ட்டாக செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு வந்து நெக் வந்து டைட்டானிக் நெக் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து சேம் டிசைன் வந்துடும். அவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட் பார்க்குறது க்ரீனும் பிங்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. சென்னையில் இருக்கிற நிறைய நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்கள். அதர் பிளேஸில் உள்ளவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு இமேஜஸ் சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த இமேஜ் தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. வீடியோ கால் மூலமாகவும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கிறலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது க்ரீன் வித் ப்ளூ. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.